ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயம் இந்த மால்யத்தில் வரக்கூடிய தர்ப்பண நாட்களோட மகிமைகள். அதில் இந்த புரட்டாசி மாதத்தோட தேய்பிறை சதுர்த்தி கூடிய சனிக்கிழமை அந்த நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான நாள். தர்ப்பணத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் இது, இந்த மகாபரணி. இந்த மகாபரணியில் ஆக்சுவலாக அந்த 15 நாட்களுமே வந்து பிதர்களுக்கு பிரம்மோற்சவ நாட்கள் இது. விஷ்ணுவுக்கு வந்து இவங்க பிரம்மோற்சவம் பண்ணுறாங்க இல்லையா அந்த பிதர்லோகத்தில். அப்போ வந்து இந்த பரணி மகாபரணி அன்று வந்து ரொம்ப நமக்கு எப்படி இங்கே கார்த்திகை தீபம் இந்த பூமிக்கோ அந்த மாதிரி அவங்க பிதர்லோகங்களுக்கு வந்து ஒரு விசேஷமான கார்த்திகை தீபம். அவங்களுக்கும் அந்த மகா கார்த்திகை நம்ம இது பண்ணுறச்சு அவங்களும் அதில் பலன் அடைகிறாங்க, இல்லைன்ட்டு இல்லை. பட் ஆனால் இந்த மகாபரணின்னு சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய பரணி இந்த மால்யத்தில் சேர்ந்து தான் வரும் அது ஒரு நாள். அந்த மகாபரணி வந்து ரொம்ப விசேஷமான தீப வழிபாடு நம்ம முன்னோர்களே கொண்டாடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிடுவார். சரி, அவங்க அங்கே தீபம் வழிபாடு பண்ணால் நமக்கு என்ன அப்படின்ட்டு யோசிக்கிறோம். நம்ம இங்கே ஒன்று அதே மாதிரி அந்த தீபங்கள், குறிப்பாக வாத்தியார் சொன்ன அந்த தைலங்கள், அதில் நெய் ஃபஸ்ட்டு, அப்புறம் நல்லெண்ணெய், அப்புறம் இழுப்பெண்ணெய். மோஸ்ட்லி எல்லாமே சுத்தமானதாக இருந்தால் அந்த தேவதைகள் ஆவாகனம் ஆவாங்க. எப்பொழுதுமே ஒரு தீபம் ஒன்று போட சொன்னாங்க அப்படி ஏனோ தானோ போடுறதுல விட அதில் இருக்க பியூரிட்டி பார்த்துட்டா அந்த தேவதைகள் நிச்சயமாக அந்த தைலத்தில் வாசம் பண்ணுவாங்க. ஸோ இந்த 3 தைலம் சேர்ந்தது, ப்ளஸ் வந்து இந்த வாழை நார், பஞ்சு திரி அண்டு தாமரை திரி. வாழை நார் திரி கிடைக்கும் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா. இந்த மூன்றும் சேர்ந்து திரியை கொண்டு இந்த 3 தைலத்தையும் முக்கூட்டு தைலம் மூலியமாக நாம் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதற்கு முன்னாடி தர்ப்பணம் பண்ணுறது, அதன் சாட்சியாக தர்ப்பணம் பண்ணுறது தான் விசேஷமான அந்த மகாபரணியோட ஒரு குறிப்பு. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் ஒன்று உண்டுங்க. எவ்ரி மகாபரணிக்குமே இது பண்ணிக்கலாம். இது பண்ணுறதுனால என்னென்னா, பிதுர்கள் ஏற்றக்கூடிய தீபத்துக்கும் நம்ம ஏற்றி வைக்கிற தீபத்துக்கும் இந்த தைலங்கள் மூலியமாக ஒரு கனெக்டிங்காகவும் அந்த குறிப்பிட்ட நாளில். ஸோ எல்லா நாளும் ஆகுமா இல்லையான்ட்டு தெரியல, வாத்தியார் குறிப்பிட்ட இந்த காலத்தில் கண்டிப்பாக கனெக்டிங் ஆகும். அப்போ நம்மளும் அவங்களோட தீப வழிபாட்டில் கலந்துக்கிற மாதிரி ஒன்று. அந்த மாதிரி தீபம் ஏற்றி வச்சு நம்ம தர்ப்பணம் பண்ணும்போது இன்னும் ரொம்ப சிறப்பான அவங்களோட அனுகிரகத்தை நாம் பெற்றுக்கலாம். இதில் இன்னொரு ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, இது பொதுவாகவே மகாபரணி பண்ணக்கூடிய விஷயம். பட் ஆனால் குருவர்களால் ஸ்திரவாரமாக அமைஞ்சிடுத்து. ஸ்திரவாரம் மீன்ஸ் என்ன சொல்கிறோம், சனிக்கிழமை. சனிக்கிழமை தைலம் சக்திக்கு உகந்த ஒரு நாள் அது. ஸோ அதனால் இந்த மாதிரி தீபம் முன்னாடி சாட்சா தர்ப்பணம் பண்ணுறது, ப்ளஸ் அன்று இரவு இல்லைன்னா மாலை அன்று சாயந்தரங்க அந்த சாயங்காலத்தில் போயிட்டு கோயிலில் பெரிய வட்டில்ல இந்த 3 தைலத்தையும் ஊற்றி அந்த 3 திரியை கொண்டு தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். இதில் இன்னொரு ஒரு எப்பொழுதுமே ஒரு வேலை ஒன்று செய்கிறோன்னா அது வாத்தியார் வந்து மகாபரணிக்கு இது அப்படின்ட்டு சொல்லிடுறாரு வச்சுங்களேன். அதில் கூடுதலாக என்னென்ன கால அம்சங்கள் சேர்ந்துருக்குன்றது தான் அந்த குறிப்பை கொடுக்கறது தான் அடியனுடைய வேலை. கூடுதலாக என்ன காலாம்சம் பார்த்துட்டிங்கன்னா பிரகுத் சக்திகள் நிறைஞ்ச சங்கடஹர சதுர்த்தி. பிரகுத் சக்திகள் மீன்ஸ் என்னென்னா குவளையம், அப்புறம் அந்த மண் சம்மந்தப்பட்ட பொருட்களுக்கு வந்து விசேஷமான சக்திகள் இருக்கும் இந்த மால்யத்தில் வரக்கூடிய அந்த தேய்பிறை சதுர்த்திக்கு. ஸோ அது நாளைக்கு இருக்கிறதுனால நாளைக்கு அந்த தர்ப்பணம் சமயத்தில் ஒரு மண் குடுவையில் கூட நம்ம தீர்த்தத்தை வச்சு, பொதுவாகவே ஒரு வெண்கலம் செப்பு பாத்திரம் இதில் தான் வச்சு பண்ணுவோம், இல்லைன்னா மூங்கில் கோலையில் பண்ணுறோம் வச்சிங்களேன். நாளைக்கு இந்த பிரகுத் சக்திகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மண் குடுவையில் கொஞ்சம் தீர்த்தம் வச்சு அதில் நம்ம தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ப்ளஸ் இந்த தீபம் போடுறோம் பாருங்களா, அது பெரிய வட்டில், அதுவும் ஒரு மண் தானே. அதுவும் இல்லாமல் பரணினாலே மடக்கு அப்படின்ட்டு தான் அதுக்கு இன்னொரு ஒரு அர்த்தம் ஒன்று உண்டு. மடக்கு மீன்ஸ் ஒரு பெரிய வட்டில். அதில் நாம் தீபம் போடுறதுனால ரெண்டு விதமான பலன்களையும் நிச்சயமாக அடையலாம். அதாவது வந்து இந்த பிரகுத் சக்திகளும் அடையலாம், பித்ருக்களோட தீப பூஜையில் கலந்து கொண்ட பலனும் கிடைக்கும். ஸோ அதனால் அந்த மகாபரணியை வந்து நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு தர்ப்பணம் பண்ணிவிட்டு ப்ளஸ் கோயிலில் போய் இந்த மாதிரி மாலையில் தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதோட கூடுதலாக ஒரு சில விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். என்னென்னா வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா, அப்படியே அதிலேருந்து ஒரு பட்சத்துக்காவது இந்த மாதிரி டெய்லி தீபம் ஏற்றுங்கன்றாரு. முடியுமா அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இது முயற்சி பண்ணுங்க. இப்போ புரட்டாசியில் பரணியில் ஏற்றின இதே மாதிரி தீபத்தை ஐப்பசி மாதம் ஒரு வாட்டி ஏற்றிருங்க, ஐப்பசியில் வரக்கூடிய ஒரு பரணிக்கு. தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கார்த்திகையில் வரக்கூடிய மகாபரணி அன்று ஒரு வாட்டி ஏற்றுருங்க. 3 வாட்டி இந்த மாதிரி நம்ம ஏற்றிட்டோம்னா மகா விசேஷமான அனுகிரகங்கள் கிடைக்கும். நீங்கள் கரெக்டாக பாருங்களேன், புரட்டாசியில் இந்த மாதிரி நம்ம பித்ருக்களோட தீப பூஜையில் கலந்துக்கிறதுனால இதோட எண்டு, அதாவது ஒரு பூர்த்தி, சுபமான பூர்த்தி பார்த்துட்டிங்கன்னா மகாபரணி, நம்ம கார்த்திகையில் வரக்கூடிய மகாபரணி நம்ம பூலோகத்துக்கு விசேஷமான தீப சக்திகள். அதுக்கடுத்து மகா கார்த்திகை ஏற்றுறாங்க இல்லையா, மகாபரணி அன்னைக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு கோயில்கள்லையும் சரி வீட்லேயும் சரி தீபம் ஏற்றி வைக்கிறது இன்னும் ரொம்ப விசேஷம். ஸோ இதையும் ஞாபகம் வச்சுங்க. அந்த 3 மாதத்தையும் நாளைக்கு ஏற்றுறதுலேருந்து ஞாபகம் வச்சுங்க. ப்ளஸ் ஈவினிங்கில் ஏதேனும் உங்களால் முடிஞ்ச ஒரு எல்லை தெய்வங்கள் தேவதைகள் எங்கேயாவது இருக்காங்கன்னா அவங்கள போய் தரிசனம் பண்ணிங்க. அதில் ஒரு பெரிய விஷயம் ஒன்று உண்டுங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மால்யத்தில் வரக்கூடிய ஒரு அர்ஷண யோகம் இருக்கும் நாளைக்கு மதியம் மேலே. அந்த காலத்தில் வந்து நிறைய ரக்ஷா சக்திகள் வந்து நிச்சயமாக அபரிமிதமாக கிடைக்கும் அப்படின்றார் வாத்தியார். ரக்ஷா சக்திகள் மீன்ஸ் காப்பு சக்திகள், நமக்கு ஆபத்து விபத்து எதுவும் நடக்காமல் இருக்கிறதுக்கு. நிறைய பேர் பார்த்துட்டிங்கன்னா நிறைய ட்ராவல்லே இருப்பாங்க. அது ஃப்ளைட்டில் இருக்கலாம், கப்பலில் இருக்கலாம், ஈவன் ட்ரெயினில் இருக்கலாம், எனி திங். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி ரக்ஷா சக்தி நாட்களை தெரிஞ்சுண்டு அந்த மாதிரி எல்லை தெய்வங்கள் தான் வந்து மோஸ்ட்லி வந்து ரொம்ப பெரிய வகையில் நமக்கு ரக்ஷை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வங்களாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பையும் வாத்தியார் கொடுக்கிறார் இல்லையா. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த மாதிரி ஈவினிங்கில் நீங்கள் ஆண்டவை நீங்கள் இதுக்காக தேடி கண்டுபிடிச்சி போக முடியலனா கூட நீங்கள் போகிற வழியில் நிச்சயமாக ஏதேனும் ஒரு எல்லை தேவதா இருப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி, அவங்கள இறங்கி ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. அப்படி முடிஞ்சால் அங்கே ஒரு தைலம், சுத்தமான தைலம் கொடுத்து அந்த கோயில் தீபத்துக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. இல்லைன்னா நீங்களே விளக்கு போட்டுருங்க, இன்னும் பெட்டராக இருக்கும் அது. ஸோ இப்படியும் பண்ணலாம். கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா மாவிளக்கு மால்யத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைங்கள ஸ்திரவாரங்களில் மாவிளக்கு போடுறது ஒரு விசேஷமான அனுகிரகம். அதில் பார்த்திங்கன்னா இந்த பரணின்றதே வந்து ஒரு விசேஷமான அக்னி சக்தியோட திருநக்ஷத்திரம் அது. ஆனால் வீட்டில் மாவிளக்கு நாளைக்கு ஏற்றி வச்சு அது முன்னாடி தர்ப்பணம் பண்ணாலும் சரி, ப்ளஸ் வீட்டில் ஏற்றி வச்சு உங்களோட குல தெய்வங்கள் அண்டு உங்களோட தெய்வங்களை இஷ்ட தெய்வங்களெல்லாம் நீங்கள் பிதர்களை கூட பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். இந்த மாதிரி காரியங்களெல்லாம் வந்து நாளையோட தர்ப்பணத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ இதை வந்து எல்லா அடியார்களும் பயன்படுத்திக்கலாம். ப்ளஸ் வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னா தான தர்மங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த கொஞ்சம் உடம்பு முடியாதவங்க, மீன்ஸ் எப்படி சொல்கிறதுனா அந்த கை கால் சரி வர இருக்கிறாங்க வச்சுங்களேன், மாற்றுத்திறனாளிகள்னு சொல்கிறாங்க வச்சுங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கோ இல்லை முடியாதவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன கைங்கரியம், எதையும் அவங்களுக்கு தேவையான வஸ்திரமோ என்ன தேவை நல்லது, என்ன நல்ல விஷயங்கள் தேவையோ அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது ஒரு பெரிய வகையில் பிதர்களோட ஆசையை நமக்கு நல்லபடியாக பெற்றுத்தரும். ஓம்.